ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பேக்கிங்க்கு வேண்டிய கொஞ்சம் பொருள் வாங்கியிருக்கேங்க. இந்த மைதா தான் நான் யூஸ் பண்ணுவேன். இது இங்கே பக்கத்தில் உள்ள எசன்ஸ் மார்ட்டில் வாங்குறது. மேக்ஸிமம் பொருள் நான் அங்கே தான் வாங்குவேன். இன்னும் பல்காக வாங்கணுன்னா தான் வால்மார்ட் ரோட்டில் உள்ள வீனஸ் எசன்ஸ் போவேங்க. இது ஒன் கேஜி எண்பது ரூபா, ரெண்டு கிலோ வாங்கியிருக்காங்க. நம்ம நார்மலாக வாங்குகிற மைதாவை விட இந்த மைதா யூஸ் பண்ணக்குள்ளே நல்லாயிருக்கும், கேக்கோட தன்மை நல்லாயிருக்குங்க. அதுக்கப்புறம் லைட் கொக்கோ பவுட்ரு, நாம் ப்ரௌனிக்கெலாம் டார்க் கொக்கோ பவுட்ரு தான் யூஸ் பண்ணுவோம். இது லைட் கொக்கோ பவுட்ரு கொஞ்சம் தேவைப்பட்டது ஒரு சில டிஷ்க்கு, அதனால் இதை வாங்கியிருக்கேன். இதை மாதிரி டிரான்ஸ்பரண்ட் கவரில் தான் நான் வாங்குவேன். இது வந்து தௌசண்ட் அபோவ் வருங்க ஒன் கேஜி. அதை மாதிரி ரேட்டில் தான் இந்த கொக்கோ பவுட்ரு வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இது வந்து சிலிக்கான் மோல்டு தான், லெட்டர்ஸ் உள்ளதுங்க. இதில் நம்ம சாக்லேட்டை மெல்ட் பண்ணி ஊற்றிட்டு அதை ரிமூவ் பண்ணி நம்ம கேக் மேலெலாம் டெக்கரேட் பண்ணிக்கலாம். லெட்டர் இப்போ எனக்கு எழுத வரல கேக் மேலே டெக்கரேஷனுக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எதுவும் வராது, எதுவும் தெரியாதுன்னு நம்ம நினச்சி எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாதுங்க. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன ஐடியா இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட்டு இந்த கப் மா சிலிக்கான் மோல்டு தாங்க. இதுவும் ஒரு சில டிஷ்ஷுக்காக தான் வாங்கியிருக்கேன். என்னங்கிறத அடுத்து வர வீடியோக்குள்ளே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ். சிலிக்கான் மோல்டெல்லாம் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி தாங்க. இது நம்ம சாக்லேட், ரவுண்ட் சாக்லேட்ஸ் சாப்பிடுவோம் இல்லைங்களா, ஃபாரின் சாக்லேட்லாம், அதுக்காக அது செய்கிற மோல்டு தாங்க இது. அதை மாதிரி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வாங்கியிருக்கேன். மேலே கிறிஸ்பியாக உள்ள சாக்லேட்டியாக இருக்கும்ல, அந்த மாதிரி சாக்லேட்டுக்கு. இது நம்ம கேக் போர்டு. இது ஒரு கேக் செய்யணும், அதனால் ஒன்று தான் வாங்கிட்டு வந்தேன். எப்போ என்ன தேவையோ அதை அப்பப்போ வாங்கிப்பேன். மொத்தமாக வாங்கிலாம் காசை வேஸ்ட் பண்ணுறதில்ல. இது ப்ரௌனி பாக்ஸுங்க, ஒரு பீஸ் உள்ளது. இது ரெண்டு பீஸ் வைக்கலாம், அந்த மாதிரி ப்ரௌனி பாக்ஸு. ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்கு, ஒரு ஐம்பது பீஸ் ப்ரௌனி ஒன் பீஸாக வச்சு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு இருபத்தஞ்சி பீஸ் டபுள் ப்ரௌனியாக வச்சு கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் இது ரெண்டுமே வாங்கிட்டு வந்தது. பல்காக உங்கள்கிட்ட காமிக்க வேணாமேன்னு சும்மா மாடலுக்காக கொஞ்சோண்டு காமிச்சிருக்கேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பேக்கிங்க்காக இப்போ வாங்கின பொருட்கள். பல்காக வாங்கி எதையும் சேர்த்து வச்சுக்கிட்டு காசை வேஸ்ட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு என்ன தேவையோ, நம்ம பிஸ்னஸ் எந்த அளவுக்கு டெவலப் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்ம பொருட்களை வாங்கினா போதும்.
ஏன்னா ஒரு காசு சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறது நமக்கு தானே தெரியும். அதனால தான் நீங்களும் சாதிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹோம் பேக்கிங் பிஸ்னஸை கண்ணை மூடிட்டு செய்யலாம். ஹோம் பேக்கிங் மட்டும்தான் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. குக்கிங்லேயே நிறைய இருக்குது. நிறைய நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம அதை மதிப்பு கூட்டி சேல் பண்ணாலே நிறைய சம்பாதிக்க முடியும். அது நம்ம கண்ணுக்கு முன்னாடி தான் இருக்குது. ஆனால் நம்ம கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணாமல் நம்ம தவிச்சிட்டு இருக்கோம், அவ்வளோதாங்க. உங்களுக்கு பேக்கிங்கை தவிர வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஐடியாஸ் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.